அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வீரம் விஜய வெற்றி. வீரம் விஜய வெற்றி அப்படிங்கிறது லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்தை குறிக்கும். அப்போ எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வீரம் இருக்கும், விஜயம் இருக்கும், வெற்றி இருக்கும், வீரியஸ்தானம் நன்றாக இருக்கும், துணிச்சல் நன்றாக இருக்கும், தைரியம் நன்றாக இருக்கும், தன்னம்பிக்கை நல்லா இருக்கும், கம்யூனிகேஷன் அற்புதமாக இருக்கும், ஜாதகத்தில் தகவல் தொடர்புள்ள பட்டையை கிளப்புவார். ஆக மொத்தம் ஒரு ஜாதகருடைய மூன்றாம் பாவ நிலையை பொறுத்து அந்த ஜாதகருடைய அறிவு சார்ந்த திறன் வெளிப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு ஜாதகர் தைரியமானவரா, சோம்பேறியா, துணிச்சல்காரரா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். வீரியம் நன்றாக இருந்தால் தான் ஜாதகருக்கு எந்த ஒரு சூழலிலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.